இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ்ஷு ரொம்ப எளிமையான முறையில் சூப்பரான ஜூஸியான jangri செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு சொல்கிறேன் வாங்க. பாத்திரத்தில் 200 கிராம் அளவுக்கு வெள்ளை உளுத்தம் பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை ஒரு 2 டைம் தண்ணி ஊற்றி களைஞ்சி ஊற்றிட்டு ஒரு 1லேருந்து 1.5 மணி நேரம் நம்ம ஊற வைக்கணும். அந்த பதம் தான் நல்லா கரெக்டாக இருக்கும் நம்ம அரைச்சி எடுக்கிறதுக்கு. பாருங்கள், ஒரு 1.25 மணி நேரத்துக்கு மேலே ஊறிடுச்சு. பாருங்கள், பருப்பு நல்லாவே ஊறிடுச்சு. இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டேன். நம்ம ஜாங்கிரினாவே மெயினாக ஆரஞ்சு கலரில் இருக்கும், சூப்பராக அழகாக. இந்த இப்போ வெள்ளையாக இருக்குது. இது கூட நான் ஆரஞ்சு கலர் சேர்த்து ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கிறேன். நம்ம கலக்கிற வேலை மீதியாகும். பாருங்கள், விட்டு எடுத்தாச்சு. இது லைட்டாக தான் தெரியும். எண்ணெயில் போடுறப்ப பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு பிடிச்ச அந்த டார்க் ஆரஞ்சு கலர் கிடச்சிக்கும். அதை நம்ம பொரிச்சு எடுக்கிறப்ப பார்க்கலாம் நம்ம கண் கூட. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ஜீரா தான் ரெடி பண்ணணும். நான் 2 கப்பு அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். 2 கப்புனா 150 150 300 கிராமு. அதே கப்பில் 2 கப்பு தண்ணி சேர்த்துறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 1/4 மணி நேரம் நம்ம கொதிக்க விடலாம். 1/4 மணி நேரம் கொதிக்க விட்டாவே போதும். நல்லா கிளறிக்கலாம். 1/4 மணி நேரத்துக்கு முன்னாலேயே நமக்கு அந்த பதம் கிடச்சிக்கும். இந்த ஒரு கம்பி பதம் 2 கம்பி பதம்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த அளவுக்கு தேவையில்லை நமக்கு. இந்த ஒரு கம்பி பதத்துக்கு முன்னால் ஸ்டேஜ் இருந்தால் போதும். பாருங்கள், நல்லா அந்த பதம் வந்துடுச்சு. நல்லா பாருங்கள், நுரைச்சி வருது. இப்போ இந்த இதில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ட்ராப் அளவுக்கு எலுமிச்சம் சாறு விட்றேன். அது எலுமிச்சை சாறு எதுக்கு விட்றேன் அப்படின்னா, அந்த பாகு வந்து மீது திரும்பி வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரையாக மாறிடும். அது மாதிரி மாறாமல் லிக்விடாக இருக்கணுங்கிறதுக்காக நான் சேர்த்துருக்கிறேன். நம்ம ஜீராவை ரெடி பண்ணிட்டோம். இப்போ அடுத்து வந்து ஜாங்கிரிக்கான மாவு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். அது jangri புளியறதுக்கு வந்து நம்ம பால் கவர், பாக்கெட் பால் கவர் இருந்ததுன்னா அதில் போட்டு அந்த கார்னரை கட் பண்ணி புளியலாம். இல்லைன்னா ஒரு துணியில் போட்டு புளியலாம். நான் அதை விட ஈஸியான ஒரு மெத்தடு பண்ணலான்னு இருக்கேன். நம்ம 10 ரூபா கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் பாருங்கள். இந்த பாட்டிலு இந்த மூடியை வந்து நான் ஒரு ஹோல் போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து மாவை ஃபில் பண்ணி புளியறதுக்கு, ஏன்னா இந்த பாட்டில் வந்து நல்லா மெல்லிசாக தான் இருக்கும். இப்போ நான் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் இப்போ வச்சுருக்கிறேன். கடாய் வந்து குழியாக இருக்கக்கூடாது, ஃப்ளாட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம jangri வந்து பொரிக்கிறப்ப அடியில் போகாமல் மேலேயே வேகும். இப்போ நான் சொன்ன அந்த பாட்டிலில், கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலில் மாவு ஃபில் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம jangri சுட வேண்டியது தான். பாருங்கள், இந்த மாதிரி போட்டுக்கலாம். நமக்கு தேவையான டிசைனில் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். வெறும் ரவுண்டாக கூட நம்ம போட்டுக்கலாம். இப்படியே ரவுண்டாகவும் போட்டுக்கலாம்.
ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுக்கணும். ரொம்ப ஃப்ளேம் அதிகமாக வச்சோமா வேகாது, மேலே மட்டும் கருகிரும். இது கருகாத அளவுக்கு சும்மா மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வச்சு மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். நீங்கள் கடையில் விற்கிற அதே மாடலில் சுற்றணுன்னெலாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எப்படி உங்கள் கை பக்குவத்துக்கு வருதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து சைஸு போட்டுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்ட ஜாங்கிரி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்து நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்கிற ஜீராவில் சேர்க்கணும். சூடாகவே சேர்த்துடணும். அப்போ தான் வந்து அது பாவு வந்து நல்லா உள்ளார வந்து அப்சர்வ் பண்ணும். நல்லா எண்ணெய் வடி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பொரித்து வச்சதை ஜீராவில் சேர்த்தலாம். நல்லா ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா இது ஜீராவை அப்சர்வ் பண்ணிக்கும். நல்லா உள்ளார இழுத்துரும். நல்லா ஜூஸியாக இருக்கும் நமக்கு. இதே மாதிரியே எல்லா ஜாங்கிரியும் பொரித்து எடுத்து ஜீராவில் போட்டு எடுத்துட வேண்டியது தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தாலே பசிக்குதா? நம்மளோட ஜாங்கிரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஜூஸியாக சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே ஜூஸியாக வருது. நான் ஒரு 200 கிராம் உளுந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு தான் சர்க்கரை எடுத்திருந்தேன். இதிலே பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் ஜிலேபிலே எனக்கு ஒரு 15 ஜிலேபி கிடச்சிருக்கு. இதேமாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல ரெசிபியுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.